ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் நல்ல சுகமாக இருப்பீர்களாக. மன ரம்யமாக இருக்க தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று மாலை சபையில் சகோதரர்களின் ஜெபம் நடைபெற இருக்கிறது. வர வர அதனுடைய எண்ணிக்கை ஒன்றோ ரெண்டோ கூட அதிகமானாலும் அது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்தில் அதை காட்டிலும் அதிகமான சகோதரர்கள் வந்து கலந்து கொள்ள நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் மக்கெதோனியாவுக்கு ஏற்பட்டதான அழைப்பு நிமித்தமாய் மக்கெதோனியாவுக்கு போக புறப்பட்டான் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 20ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பிரயாணத்தை குறித்து கீழே வாசிக்கும் பொழுது 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம்னால் அங்கே சொல்லியிருக்கிறது, பிரயோஜனமானவைகளை, அதாவது பவுல் தான் செய்த ஊழியங்களை குறித்து சொல்லுகிறான். வெகு மனத்தாழ்மையோடு மிகுந்த கண்ணீரோடு யூதருடைய தீமையான யோசனையினால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன். எனக்கு நிறைய சோதனைகள் வந்தது, ரொம்ப துன்பங்கள் வந்தது. அவை எல்லாற்றின் நடுவில் நான் கர்த்தரை சேவித்தேன். பிரயோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைவாக வைக்காதபடி வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணினேன். தேவனிடத்திற்கு மனம் திரும்புதலை குறித்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்து நான் யூதருக்கும் கிரேக்கத்திற்கும் சாட்சியாய் அறிவித்தேன். அவ்வளோ சொல்லிட்டு தன்னுடைய வேலையை குறித்து சொல்லி அதற்கப்புறம் தன்னுடைய மூப்பரோடு சொல்கிறான், இப்பொழுதும் நான் ஆவிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. ஆவியானவரும் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறதை மாத்திரம் நான் அறிந்திருக்கிறேன். பவுலுக்கு தெரிஞ்சிருச்சு, நீ எங்கே போனாலும் உனக்கு உபத்திரவம் இருக்கிறது, கட்டுகள் இருக்கிறது, உபத்திரவம் இருக்கிறது. ஆனால் இதை சொன்னதுக்கு பிறகு அவர் எடுத்த ஒரு தீர்மானம், ஓ க்ளோரி டு காட், அவருடைய அந்த வில்லிங்னஸ் என்ன என்று கேட்டால், ஆகிலும் அவைகளில் ஒன்றை குறித்தும் நான் கவலைப்படேன். என்ன உபத்திரவம் எனக்கு வந்தாலும் சரி, கட்டுகள் வந்தாலும் சரி, பட்டணங்கள் தோறும் வந்தாலும் சரி, அவைகள் ஒன்றை குறித்தும் கவலைப்படேன். இன்றைக்கு நம்ம எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்? அவைகள் ஒன்றை குறித்தும் கவலைப்பட மாட்டேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். கர்த்தருடைய சேவைக்கென்று நம்முடைய பிராணனையும் அருமையாக எண்ணாத ஒரு வேலையை, ஒரு ஊழியத்தை செய்ய தேவனாய் கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. அதோடு கூட சேர்ந்து கடைசியாக என்ன சொல்கிறார் என்று கேட்டால், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு நான் ஓடி முடிக்கணும், தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணணும். இதற்காக நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். என்னுடைய கடைசி அல்லாவிட்டால் என்னுடைய ஒரே ஆசை என்னவென்று கேட்டால், என் ஓட்டத்தை நான் சந்தோஷத்தோடு முடிக்கணும். இன்றைக்கு என் வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் எல்லாரும் அந்த ஒரு நல்ல தீர்மானத்தை எடுக்கணும். என் ஓட்டத்தை நான் துக்கத்தோடு முடிக்கக்கூடாது, அழுகையோடு முடிக்கக்கூடாது, தோல்வியோடு முடிக்கக்கூடாது.
என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். நீங்களும் நான் எதை நிறைவேற்ற விரும்புகிறோம்? நம்முடைய சுய இச்சைகளை, சுய விருப்பங்களை நிறைவேற்ற விரும்புகிறோமா? அல்லது கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இதுதான் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய தீர்மானம். Glory to God again. என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கணும், கர்த்தரிடத்தில் பெற்ற கிருபையின் சுவிசேஷ ஊழியத்தை நிறைவேற்றணும். இதை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை. இந்த காலை வேளையிலே என்னுடைய வார்த்தைகளை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இது ரெண்டையும் நம்முடைய விருப்பமாக்கி கொள்வோமா? ஆகிலும் என் பிராணனையும் நான் என்ன செய்ய விட மாட்டேன், அருமையாக எண்ண மாட்டேன், ஒன்றை குறித்தும் கவலைப்பட மாட்டேன். எனக்கு ஒன்றே ஒன்று தான், என்னுடைய ஓட்டத்தை சந்தோஷத்தோடு ஓடி முடிக்கணும். தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இது நம்முடைய நோக்கமாய், தீர்மானமாய், குறிக்கோளாய், டெஸ்டினேஷனாய் காணப்பட கர்த்தர் இன்றைக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு நீர் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த வார்த்தைகளின்படியே அப்போஸ்தலனான பவுலுக்கு இருந்ததான அந்த வைராக்கியம் கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டாயிருக்கத்தக்கதாக, எங்கள் பிராணனையும் நாங்கள் கர்த்தாவை அருமையாக எண்ணாதபடி ஓட்டத்தை சந்தோஷத்தோடு ஓடி முடிக்கணும். தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய் நான் இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நான் நிறைவேற்றணும் சுவாமி. அதற்கான கிருபைகளை உமது பிள்ளைகளாக எங்கள் அனைவருக்கும் தாரும். தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். துதி கனமெல்லாம் உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே. காலங்கள் ரொம்ப சமீபமாக இருக்கிறது. இந்த நாட்கள் நாம் செய்யாவிட்டால் யார் செய்ய முடியும்? தேவன் கிருபை அருள்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.